வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் பொது பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 30 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. அறுவடையை பொறுத்த வரைக்கும் நேற்று, இன்று, நாளை மழை இடைவெளி என்றோம். நேற்று இடைவெளி கொடுத்து விட்டது. இன்றைக்கு ஓர் இடங்களில் தூறலாம், இடைவெளி என்றே எடுத்துக்கொள்ளுங்கள். நாளை முழு இடைவெளி. ஆகவே 3 தினங்களுக்கு மழை இல்லை என்றோம். நேற்று இல்லை, இன்றும் நாளையும் இருக்க வாய்ப்பு குறைவு. அப்படியே இருந்தாலும் ஒரு இரு இடங்களில் இருக்கலாம், அது பெரிதாக இருக்காது. அறுவடைக்கு ஏற்ற நாள் நேற்று, இன்று, நாளை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக அறுவடை செய்திடுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் வரக்கூடிய 2ஆம் தேதிக்குள், 2ஆம் தேதி மதியத்திற்குள் அறுவடையை முடியுங்கள். 2ஆம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 2ஆம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலையும் மழை இருக்கு. ஆனால் தொடக்கம் தான் 2ஆம் தேதி அனைவருக்கும் கொடுத்து விடாது, பரவலாகி இருக்காது, ஆங்காங்கே இருக்கும். ஆனால் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு மாலை இரவிலே ஏதேனும் அரை மணி நேரம், மாலை 3 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள் ஏதேனும் அரை மணி நேரம், இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஏதேனும் அரை மணி நேரம் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை கொடுக்கும். இது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு உறுதியாக தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது, தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே வரக்கூடிய 2ஆம் தேதி தொடங்கும் மழை 3ஆம் தேதி தீவிரமடைந்து பரவலாகி 3, 4, 5 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவிலே அந்த நேரத்தில் பகலில் இடைவெளி கிடைக்கும். ஆனால் வைக்கோலை அன்றைய தினமே நீங்கள் திரட்டி பாதுகாத்திட முடியுமா என்பது சந்தேகம். ஆனால் இன்று, நேற்று, நாளை இடைவெளி, இன்று நாளை இடைவெளியை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியா விதைப்பு நாற்று விடுதல் பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்பு இல்லை, நிம்மதியாக நாற்று விடலாம். ஆனால் 2ஆம் தேதி ஒரு சில இடங்களில் மழை இருக்கு, 3ஆம் தேதி கொஞ்சம் பரவலாகவே மழை இருக்கு. டெல்டா வடகடலோரம் கண்டிப்பாக வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இருக்கும். வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி சென்னை உட்பட நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய 3ஆம் தேதி கொடுக்கும். அது ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நாற்று விடுதலுக்கு 2ஆம் தேதி 3, 4 தேதிகளில் மழை இருக்கிறது. 8ஆம் தேதி 9ஆம் தேதி வரை அந்த சுற்றின் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நாற்று விடுதல் போன்ற பணியை செய்ய வேண்டும். தொடர்ந்து ஜூலையில் மழை இருக்குது, ஆகஸ்ட்லேயும் மழை இருக்குது, செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து தீவிரம் இருக்குது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். இன்றைக்கு நாளைக்கு நிம்மதியாக பூச்சி விரட்டி அடிக்கலாம், மழை கிடையாது. வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பிடிப்பு மாலையில் அல்லது இரவில் ஏதேனும் அரை மணி நேரம் கொடுக்கும் என்பதனால அந்த நாளில் மழை தொடங்கும் இடம், மழைப்பொழிவு எல்லாம் திட்டமிட்டு நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்க வேண்டும். முற்பகலில் அடிக்கலாம், மதியத்துக்குள்ளே முடித்திடணும், மாலை 4 மணி நேரம் கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ளணும், அவ்வளவுதான். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள். செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நேற்றைக்கும் நாளைக்கும் மழை இல்லை என்று சொல்லியிருந்தோம். நேற்று இல்லை, இன்றைக்கும் நாளைக்கும் இருக்காது. செங்கல் சூளை பணிகள் இருந்தால் நீங்கள் செய்யலாம். உப்பள பணிகள் அடுத்தது. உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் வேதாரண்யம் மற்றும் தூத்துக்குடி பகுதிக்கு உடனடியாக பெரிய மழை இல்லை, இன்றைக்கு நாளைக்கு இடைவெளி தான். ஆனால் 2ஆம் தேதியிலிருந்து தொடங்குற மழை தட ஆரம்பாக்கத்திற்கு கண்டிப்பாக உண்டு. உப்பள பகுதி தட ஆரம்பாக்கம் உப்பள பகுதிக்கு 2ஆம் தேதி அல்லது 3, 4, 5, 6 தேதிகளில் ஏதேனும் சில நாட்கள் மழை வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக மரக்காணத்திற்கும் 2ஆம் தேதி அல்லது 3, 4, 5, 6 தேதிகளில் ஏதேனும் ஒரு நாட்கள் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. வேதாரண்யம் பகுதிக்கு ஒரு நாள் மழை வாய்ப்பு தெரியுது, நல்ல மழை. ஆகவே வரக்கூடிய நாட்களிலே வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் தொடங்கும் மழை உப்பள பகுதிகளுக்கு கொஞ்சம் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மரக்காணத்திற்கும் தட ஆரம்பாக்கத்திற்கும் உறுதியாக தெரியுது. அது வேதாரண்யம் உப்பள பகுதிகளுக்கு பெரிதாக தெரியவில்லை, ஆனால் மிதமான மழைப்பொழிவு 4, 5, 6 தேதிகளை ஏதேனும் ஒரு நாள் கொடுக்கும். ஆனால் டெல்டாவின் உள்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தபடியாக பொது பணிகள், கட்டுமான பணிகள்.
இன்றைக்கு நாளைக்கு எல்லா பணியுமே செய்யலாம். பில்லர் போடுறது, பூச்சி, வெளிப்பூச்சி, வெளிப்புற கட்டுமானம் மற்றும் காங்கிரீட் போடுறது எல்லாமே இன்றைக்கு நாளைக்கு நிம்மதியாக செய்யலாம். 1ஆம் தேதி மாலை இரவு மழை இருக்குது. 2ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது. ஆக படிப்படியாக 2ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்கும். இதை கவனத்தில் கொண்டு பணிகளை நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாளைக்கு செய்யலாம். அப்படியே வந்தாலும் அந்த மழைப்பொழிவு மாலை அல்லது முன்னிரவு தான். அதனால் எதுவும் பெருசாக பாதிக்காது. மாலை முன்னிரவில் மழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய 2ஆம் தேதிக்கு மேல் கொடுக்கும். சாலை பணிகள் இன்றைக்கு நாளைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. சாலை பணிகளை நீங்கள் விரைந்து செய்திட வேண்டும். 2ஆம் தேதியிலிருந்து மழை இருக்குது, 3ஆம் தேதி உறுதியாக இருக்குது. இவற்றை கவனத்தில் கொண்டு முன்கூட்டியே சாலை பணிகளெல்லாம் திட்டமிட்டு முடிக்க வேண்டும். ஆனால் அது ஒன்றும் பெரிய அளவில் கொட்டியும் திருத்திராது. இடையூறு கொடுக்கும் மழை, சற்று கனமழை, மிதமானது முதல் லேசான மழை வரைக்கும் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்தபடியாக வண்ணம் பூசுதல், உலர்த்துதல். வண்ணம் பூசுதலுக்கு 2 நாள் நல்ல ஒரு இடைவெளி கிடைக்கும். 2ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு அரை மணி நேரம் மழைப்பொழிவு இருக்கிறது நினைவில் கொள்ளணும். உலர்த்துதலை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயில் இருக்கும் இன்றைக்கும் நாளைக்கும், மழை வாய்ப்பு குறைவு. அதே போல் வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். கேரளாவிலே, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலே எந்த நேரமும் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு ஜூலையில் இருக்குது. ஆகவே நல்ல மழைப்பொழிவை தர இருக்குது. ஆக உலர்த்துதல் பணிகளை பொறுத்த வரைக்கும் மாலைக்குள் உலர்த்தி மூடி பாதுகாத்துறணும். இன்றைக்கு நாளைக்கு எந்தவித அச்சமும் இன்றி நீங்கள் உலர்த்தலாம். ஆனால் நீங்கள் மழை இருக்காது என்று அசால்ட்டாக போற்றக்கூடாது. ஒரு சில இடங்களில் தூறலுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு, அது உங்களிடமாக கூட இருக்கலாம். மாலை வந்துவிட்டால் மூடி வைத்து விட வேண்டும். ஆனால் பெரிய மழை இல்லை, தூறல் துள்ளி விடலாம். கண்டிப்பாக வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து மாலையில் ஒரு அரை மணி நேரம் மழைப்பிடிப்பு அல்லது முன்னிரவு நள்ளிரவு 11-12 மணிக்குள் முன்னிரவு மழை, மாலை மழை ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே, ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கி 3ஆம் தேதியிலிருந்து பரவலாகும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.